இது முதற்கொண்டு நான் இந்த இஸ்ரவேல் என்று சொல்லும்போது அவருடைய ஜனம், அவருடைய ஜனம் யாரை நம்பியிருக்கும்? கர்த்தரையே நம்பியிருக்கும். அதுதான் துணிவாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற 131வது சங்கீதம் தாவீதின் ஆரோகண சங்கீதம். மூன்றே வசனங்களிலே ஒரு மூன்று பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது பாடமாக முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே, என் இருதயம் இருமாப்புள்ளதல்ல, என் கண்கள் மேட்டிமையுள்ளவைகளும் அல்ல, பெரிய காரியங்களிலும் எனக்கு மிஞ்சின கருமங்களிலும் நான் தலையிடுகிறதும் இல்லை என்று சொல்லி, இது தாழ்மையை கற்றுக் கொடுக்கின்றது. பிரியமானவர்களே, என் இருதயம் பெரிய இருமாப்புள்ளதா இல்லை, என் கண்கள் மேட்டிமையான கண்கள் இல்லை, எனக்கு மிஞ்சின காரியங்கள்லாம் நான் தலையிடுகிறது இல்லை, நான் உண்டு, நான் என் வேலை உண்டு, தாழ்மையோடு கூட நான் இருக்கின்றேன் என்று சொல்லி தாழ்மையின் பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். தாழ்மை உள்ளவரிடம் தங்கும் கிருபை. இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது, தாயின் பால் மறந்த குழந்தையைப் போல நான் என் ஆத்துமாவை அடக்கி அமர பண்ணினேன், என் ஆத்துமா பால் மறந்த குழந்தையைப் போல் இருக்கிறது. இரண்டாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன என்று பார்க்கும்போது, திருப்தியோடு வாழக்கூடியது. I am happy because I am content, I am content because I am happy. அவ்வளவுதான். நான் திருப்தியோடு இருக்கிறேன், ஆகவே மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கான காரணம் நான் திருப்தியோடு இருக்கின்றேன். மூன்றாவது, இது முதல் என்றென்றைக்கும் இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக என்று சொல்லி, இது முதற்கொண்டு நான் இந்த இஸ்ரவேல் என்று சொல்லும்போது அவருடைய ஜனம், அவருடைய ஜனம் யாரை நம்பியிருக்கும்? கர்த்தரையே நம்பியிருக்கும். அதுதான் துணிவாக இருக்கின்றது. அந்த courage that I have is I will trust in him. அவ்வளவுதான். இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. பிரியமானவர்களே, ஆக இந்த மூன்று வசனங்களிலே நாம் தாழ்மையை குறித்தும் திருப்தியை குறித்தும் துணிவை குறித்தும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்களும் தாழ்மையோடு திருப்தியோடு வாழ்ந்து கர்த்தர் மீது நம்பிக்கை கொண்டு துணிவோடு கூட வாழ கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக, இது முதல் கர்த்தரே எங்களுக்கு நம்பிக்கையாய் இருப்பதினாலே கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.